விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நேற்று முன்தினம் 276 வாக்குச்சாவடிகளில் நடைபெற்றது. இத்தேர்தலில் திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சிகள் மற்றும் சுயேட்சைகள் என மொத்தம் 29 வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். இந்த தேர்தலில் 82.47% வாக்குகள் பதிவாகின. வாக்கு எண்ணிக்கை நாளை காலை 8 மணிக்கு தொடங்குகிறது. இதையொட்டி விக்கிரவாண்டியில் 3 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டு உள்ளது. தமிழகத்தில் புதிதாக கட்டப்பட்ட கட்டிடத்திற்கு கட்டிட நிறைவு சான்றிதழ் பெற வேண்டுமென்றால் வரைபடத்தில் உள்ள அளவில்தான் கட்டிடம் கட்டியிருக்க வேண்டும் என்ற விதிமுறை அமலில் இருந்தது. இது தொடர்பாக சான்றிதழ் பெறுவதில் இடர்பாடுகள் இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்ததால் குறிப்பிட்ட சில அளவுள்ள கட்டிடங்களுக்கு இனி பணி நிறைவு சான்றிதழ் வேண்டாம் என்று அரசு அறிவித்துள்ளது. ஆசியாவின் மிகப்பெரிய பணக்காரரான முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானி திருமணம் இன்று நடைபெறுகிறது. மிகவும் ஆடம்பரமாக நடைபெறும் ஆனந்த் அம்பானி திருமண செலவு சராசரி இந்தியர்களின் தங்களது திருமணத்திற்கு செலவிடுவதை விட குறைவு என தகவல் வெளியாகியுள்ளது. அம்பானி குடும்ப திருமணத்திற்கு அவர்களின் சொத்து மதிப்பில் 0.5% மட்டும்தான் செலவிடப்பட்டு இருப்பதாக கூறப்படுகிறது. இந்தியாவின் முன்னணி பல்கலைக்கழகமாக விளங்கும் டெல்லி பல்கலைக்கழகத்தில் இளநிலை சட்ட படிப்புகளின் பாடத்திட்டத்தில் மனுஸ்மிருதியை சேர்ப்பதற்கான ஆலோசனையை நிர்வாகம் மேற்கொண்டு உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சர்ச்சை கிளம்பியுள்ள இந்த முடிவுக்கு இடதுசாரி ஆசிரியர்கள் கூட்டமைப்பான SDTF ஆசிரியர்கள் சார்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகளவில் நிலத்தடி நீரின் வெப்பநிலை அதிகரிக்க தொடங்கியுள்ளதாக ஆய்வாளர்கள் கண்டறிந்துள்ளனர். இந்த நூற்றாண்டின் இறுதிக்குள் 2.1 முதல் 3.5 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும் என்றும், இதனால் நிலத்தடி நீரின் வெப்பநிலை அதிகரித்து அதனை குடிக்க முடியாத சூழல் ஏற்படும் என்றும் ஆய்வாளர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் ஏவிய விண்கலத்தால் பறவை கூடுகள் மற்றும் முட்டைகள் சேதமடைந்து உள்ளன. இதனை விளக்கும் செய்தி ஆங்கில நாளேடு ஒன்றின் முதல் பக்கத்தில் வெளியானது. இதை பார்த்த எலான் மஸ்க் ஒரு வார காலத்திற்கு ஆம்லேட் சாப்பிட மாட்டேன் என்று தனது எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். வெஸ்ட் இண்டீஸ் அணி இங்கிலாந்தில் சுற்றுப்பயணம் செய்து 3 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடுகிறது. இரு அணிகளுக்கு இடையிலான முதல் டெஸ்ட் போட்டி லண்டனின் லார்ட்ஸ் மைதானத்தில் நடைபெறுகிறது. முதலில் பேட் செய்த வெஸ்ட் இண்டீஸ் அணி 121 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. அடுத்து ஆடிய இங்கிலாந்து அணி 90 ஓவர்களில் 371 ரன்களை குவித்து ஆல் அவுட் ஆகியுள்ளது.